ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம், திருப்புல்லாணி பாசுரம். ஓதி நாமம் குளித்து உச்சி தன்னால் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதலின் ஆதுதாரான் எனிலும் தரும் அன்றியும் அன்பராய் போதும் மாதே தொழுதும் அவன் மன்னு புல்லாணியே. ஓதி நாமம் குளித்து உச்சி தன்னால் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதலின் ஆதுதாரான் எனிலும் தரும் அன்றியும் அன்பராய் போதும் மாதே தொழுதும் அவர் மண் அவன் மன்னு புல்லாணியே. மாதே அப்படின்னு கடைசி வரியில் இருக்கு பாருங்க, ரெண்டாவது வார்த்தை மாதே அப்படின்னு ஃப்ரெண்டை கூப்பிடுறார், தோழியே அப்படின்னு கூப்பிடுறார். நம்ம என்ன பண்ணுவோம்? குளித்து, தினமும் குளிச்சுவோம். நாமம் ஓதி பெருமானுடைய திருநாமங்களை ஓதி பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்லுகின்ற திருநாமங்களை சொல்லி உச்சிதன் ஒளிமா ஒளிமா மலர்பாதம் உ நாளும் உச்சி தன்னால் பணிவோம் அப்படின்னு படிச்சுக்கலாம். எப்படின்னு கேட்டால் அவனுடைய ஒளி வீசுகின்ற திருவடி தாமரைகளை உச்சிதன்னால் நம்முடைய சிரத்தினால் நாளும் பணிவோம், தினந்தோறும் பணிவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? குளிப்போம், பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுவோம், நம்முடைய தலையினால் பெருமானுடைய திருவடிகளை வணங்குவோம். ஏன் இதெல்லாம் பண்ணுறோம்? நமக்கே நல மாதலின், நமக்கு இதெல்லாம் நல்லது செய்கிறதும் நல்லதான் நல்லதானதுனால நன்மை பயக்கக்கூடியது என்பதனால் குளித்து நாமம் மோதி ஒளிமாமலர்பாதம் உச்சி தன்னால் நாடும் பணிவோம். அர்த்தமாயிடுத்து, நமக்கு நல்லது என்பதற்காக இதெல்லாம் செய்கிறோம். ஆது தாரான் எனிலும் நம்ம இதெல்லாம் பண்ணினோம், பெருமாள் ஆதும் தாரான், ஒன்றையும் தர மாட்டான். ஒன்றும் ஆதும் தாரான் எனிலும் ஒன்றும் தரலைனாலும் தரும். தரும்னா என்ன அர்த்தம்னா மேற்சொன் மேற்கொண்ட காரியங்களை நாம் நான் செஞ்சுட்டே தான் இருப்பேன். என்ன தரும்னா இந்த மாதிரி குளித்து நாமம் பூதி ஒளிமாமலர் பாதம் நாளும் உச்சி தன்னால் பணி பணிகின்ற அந்த காரியத்தை தரும், நான் செய்து கொண்டே இருக்க போகிறேன். அவன் ஒன்றும் தராவிட்டாலும் நான் அவனை வணங்குவதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதான் அர்த்தம் தரும். அன்றியும் ஒரு அவன் தரான் தரல, அது என்ன வேணால் இருந்துட்டு போகிறது, கேஸ் not a problem. அன்றியும் அன்பராய் தொழுதும் அவன் மன்னு புல்லாணியே. பக்தர்களாக அவனுடைய அவன் மன்னி இருக்கிற அவன் வீற்றிருக்கிற புல்லாணியை தொழுதும் போதும் வா கிளம்பு அப்படின்னு சொல்கிறார். யாருக்கு? தோழிக்கிட்ட சொல்கிறார். மாதேன்னு தோழியை கூப்பிட்டு இந்த பாசுரத்துக்கு அர்த்தம் பண்ணிக்கணும் நாம். இப்படி சொல்கிறார். ஆது ஆது தாரான் எனிலும் ஒன்றும் தராவிட்டாலும் தரும் என்னுடைய அந்த மேற்கொண்ட காரியத்தை குளித்து நாமம் போதி என்னுடைய உச்சியினால் அவனுடைய திருவடி தாமரைகளை தினமும் தொழுகின்ற அந்த காரியத்தை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். அன்றியும் தாரான் எனினும் தாரான் எனினும் தரா த தருவான் எனினும் அன்பராய் பக்தி உள்ளவர்களாய் அவன் மன்னு புல்லாணியே தொழுதும் அவன் வீற்றிருக்கிற புல்லாணியை தொழுவோம் போதும் கிளம்பு. அப்போதும் நான் வான் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம்னு நினைக்கிறேன். மோதி நாமம் குளித்து உச்சி தன்னால் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதலின் ஆதுதாரான் எனினும் தரும் அன்றினும் அன்பராய் போதும் மாதே தொழுதும் அவன் மன்னு புல்லாணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.